சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அண்மையில் விழிப்புணர்வு வீடியோ பகிர வழிகிட்டதுலேருந்து தொடர்ச்சியாக ஒவ்வொருவரும் தங்களுடைய தகவல்களை அனுப்புறீங்க. சிலது பகிர முடியும், சிலது பகிர முடியாது. இருந்தாலும் முடிஞ்ச வரை அநேகமாக பகிர பார்க்குறேன். அவ்வாறு அனுப்பப்பட்ட ஒரு சம்பவம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எஸ்கிப் பண்ணால் பாருங்கள், தம்ப்லைன் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக பாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு அது வந்து விழிப்புணர்வு வீடியோ பற்றி உங்களுக்கு விளங்கும். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்படிப்பட்ட விஷயங்கள் நிறைய பேருக்கு இடம்பெற்றிருக்கும். இது வயது வேறுபாடின்றி நிறைய பேர் இதுக்குள்ள பாதிக்கப்பட்டிருப்பாங்க இந்த சமூக வலைத்தளங்களால். விஷயத்துக்குள்ளே போகலாம். ஒரு குறிப்பிட்ட வயசு நபர் ஒருவர் முகநூலில் வந்த குறுந்தகவலை நம்பி பல லட்சம் ரூபாய் பணத்தை இழந்திருக்கிறாரு. சம்பவம் பிரான்ஸில் பதிவாகி இருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக குறிப்பிட்ட நபர் நேரடியாக என்னோட தொடர்புபட்டு, சகோதரன் இதை வந்து நீங்கள் உங்களுடைய சேனலில் வந்து பகிர்ந்து கொள்ளுங்க, இது வந்து ஏதாவது ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் யாருக்கும் அப்படி என்று சொல்லி சொன்ன விஷயம்தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. எப்படி ஏமாந்திருக்கிறாரு, என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கிறது அப்படின்றத வந்து ஃபுல்லாக உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். குறிப்பிட்ட சகோதரர் பிரான்ஸில் வாழ்கிறாரு. அவருடைய வயசு அறுபத்தி ஒன்பது. இந்த குறிப்பிட்ட சகோதரர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸில் இருப்பதனால இவருடைய பிள்ளைகள் எல்லாம் திருமணம் முடித்து அவங்க அவங்களுடைய வழியை பார்த்து கொண்டு போயிட்டாங்க. இவர் தன்னுடைய துணைவியாரோட தரத்து அதுக்கப்புறமாக இவருடைய முழு நேரமான பொழுதுபோக்குகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிக்டாக்ல இருக்கிறது, அதே மாதிரி இந்த Facebookல இருக்கிறது, யூடியூப்ல போயிட்டு வீடியோக்கள் பார்க்கறது, இதுதான் இவருடைய பெரிய ஒரு பொழுதுபோக்காக இருக்கிறது. இந்த இவருடைய சமூக வலைத்தளமான Facebookல வந்து இவருடைய இளமைக்கால புகைப்படத்தை வந்து பகிர்ந்திருக்கிறார். இந்த இளமைக்கால புகைப்படத்தை பகிர்ந்தது மட்டும் இல்லாமல் அதில் வருகின்ற பகிர்வுகளுக்கு தன்னுடைய கருத்துக்களை அதில் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. கருத்துக்களை தெரிவிக்கிற பொழுது இங்கே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, ஒரு கொமெண்டை போடுகின்ற பொழுது நிறைய பேர் எதிர்பார்க்குறது என்னுடைய போஸ்ட்டுக்கு வந்து நிறைய பேர் கொமெண்ட் சொல்லணும், நிறைய பேர் லைக் பண்ணணும், நிறைய பேரிடம் போய் சேரணும் அப்படின்னு சொல்லி. அது நாங்கள் வீடியோ செய்கிற நாங்களும் அப்படித்தான். அதே மாதிரி Facebookல வீடியோ போடுறவர்களாக இருந்தாலும் சரி, போஸ்ட் போடுற எல்லாருமே இவ்வாறான சம்பவங்களில் தான் செய்கிறாங்க. இப்படியே இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட இந்த நபர், அதாவது இந்த அறுபத்தொன்பது வயசு நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வேலை செஞ்சு அதுக்கப்புறம் இப்போ பென்ஷன் எடுத்துக்கொண்டு இருக்கிறாரு. இருக்கின்ற பொழுது அவரை பொறுத்தவரையில் அவருக்கு வருமானத்தை பொறுத்தவரையில் பிரச்சனை கிடையாது. நீண்ட காலமாக பிரான்ஸில் இருக்கிறார். அதனால அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சொந்தமாக வீடு இருக்குது, செலவுகள் குறைவு, வருகின்ற வருமானம் அவருக்கு போதும். பொழுதுபோக்காக இதுகளில் பார்க்குறது, டிவிகளில் வருகின்ற தொலைக்காட்சிகளில், இந்திய தொலைக்காட்சிகளில் வருகின்ற நாடகங்கள்ல இருந்து எல்லா விஷயங்களும் பொதுவாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவர் இலங்கையினுடைய அரசியலில் கூட நிறைய விஷயங்கள் கருத்துக்களாக சொல்கின்ற ஒரு நபராக இருக்கிறார். இந்த நேரத்தில் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முகநூலில் வந்து ஒரு நபர் ஒருவர் மெசஞ்சரில் வந்து மெசேஜ் பண்ணுறாங்க, வணக்கம் சொல்கிறாங்க, இவரும் வணக்கம் சொல்கிறாரு, ஹாய் ஹலோன்னு சொல்லி பேசப்படுகிறாரு. ரெண்டு பேருமே கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்கிறார்கள், தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தான் வந்து அந்த குறிப்பிட்ட பெண்மணி தான் வந்து பகிர்கின்ற போஸ்ட்டுகளுக்கு வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிலாம் கேட்குறாங்க. இவரும் கமெண்ட் பண்ணுறாரு. இது நட்பு காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக நட்புகள் வளர்ந்து கொண்டு போகின்ற பொழுது இந்த நட்பு என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த குறிப்பிட்ட இலங்கையில் இருக்கிற அந்த தமிழ் பெண்மணி தனக்கு வந்து பணம் அனுப்புங்க உதவியாக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது நீண்ட காலமாக இந்த பணம் சமூக வலைத்தளங்களில் கேட்குற விஷயமாக இருந்தாலும், ஒரு காலத்தில் ஏமாத்து விஷயங்களாக இருந்தாலும், அண்மை காலங்களாக கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலும், இப்படியான ஒரு சிலர் வந்து இன்னமும் எங்களுடைய இலங்கையில் யாராவது கஷ்டப்படுறாங்க, பணம் உதவி கேட்குறாங்க அப்படின்ற பட்சம் உதவி செய்கிறது வளமையாக இருக்குது. இந்த குறிப்பிட்ட அந்த நபரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த அறுபத்தொன்பது நபர் வயது நபரும் வந்து அந்த குறிப்பிட்ட பெண்மணி கேட்கின்ற பொழுது தனக்கு பிள்ளைகள் இருக்கிறது, சின்ன பிள்ளைகள், தன்னுடைய கணவர் வந்து விட்டுட்டு போயிட்டாரு, அதனால் நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுப்பது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கின்ற பொழுது அவங்க வந்து பணம் அனுப்புகிறாங்க. ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் அனுப்புகிறாங்க. குறிப்பிட்ட தொகை பணம் அனுப்பி ஒரு கட்டம் அனுப்பியதுக்கு அப்புறமாக ஒரு ஒரு சில மாதங்கள் போகின்ற பொழுது மீண்டும் நீங்கள் அனுப்பின பணம் முடிஞ்சது, எனக்கு தயவு செஞ்சு இது இதுதான் கடைசி தடவை, நான் இனிமேல் கேட்க மாட்டேன், எனக்கு ஒரு சின்ன தொகை பணம் அனுப்புங்க அப்படின்ற பொழுது சரி அவர் கேட்ட பணத்தொகையை வந்து மீண்டும் அனுப்புகிறார். அனுப்பி இப்படியே காலங்கள் நகர்கின்ற பொழுது அவர் அந்த பணம் வேண்டிய பணத்தை வந்து திருப்பி தருவதாக தான் சொல்லியிருந்தார். ஆனால் திருப்பி பணம் கொடுக்கவில்லை. ஆனால் இந்த குறிப்பிட்ட நபர் சொல்கிறார், இல்லை பிரச்சனை இல்லை, நீங்கள் அந்த பணத்தை வச்சிடுங்க, நான் உதவியாக உங்களை செஞ்சதாக இருக்கட்டும், நட்பு ரீதியான உதவியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை விடுறாரு. ஆனால் ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கின்ற Facebookல இருக்கின்ற அல்லது இந்த சமூக வலைத்தளத்தில் இருக்கின்ற தொடர்புகள் வாட்ஸ்அப்லையும் வந்து அப்படியே ரெண்டு பேருக்கும் இடையில வந்து டெலிஃபோன் கன்வெகேஷன், அதாவது டெலிஃபோனில் வந்து கதைக்கிறது வந்து வருது. ரெண்டு பேருமே வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கதைக்கிறாங்க. கதைச்சு அப்படியே நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு நாள் குறிப்பிட்ட நபர் வந்து இல்லை அந்த குறிப்பிட்ட நபர்ன்றதை விட குறிப்பிட்ட இலங்கையில் இருக்கிற அந்த பெண்மணி சொல்கிறாங்க, எனக்கு வந்து நல்ல உடுப்புகள் வாங்க காசு இல்லை, ஆடைகள் உள்ளாடைகள்ல இருந்து வெளியாடைகள் இருந்து எல்லா ஆடைகளும் வாங்குறதுக்கு என்னோட காசு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்கின்ற பொழுது இந்த நபர் கேட்கிறாரு, நீங்கள் உங்களுடைய என்னென்ன உடுப்பு வேணுமென்று சொல்லுங்க, நான் வந்து இங்கே இந்த வேண்டி நான் வேணும்னா பார்சல் போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன சொன்னால் இவருக்கு அந்த குறிப்பிட்ட பெண்மணி மீது சந்தேகம் வருகிறது. இவர் காசை தொடர்ச்சியாக காசு கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை அவர் குறிப்பிட்டிருந்தார். அந்த குறிப்பிட்ட பெண்மணி முழு நேரமாக சமூக வலைத்தளங்களில் வந்து இருப்பாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் Facebookல பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் காட்டுவாங்கமாம், அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் வந்து ஆன்லைனில் இருப்பதை காட்டுமாம், அப்போ அதே மாதிரி டிக்டாக்ல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் தொடர்ச்சியாக சமூக வலைத்தளங்களில் வந்து போஸ்ட்டுகள் போட்டு கொண்டிருக்கின்ற ஒருவராகவும், வாட்ஸ்அப்னு சொன்னால் அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் அந்த என்ன சொல்கிறது, படத்தை வந்து அடிக்கடி மாற்றி கொண்டிருக்கின்ற விஷயங்கள், ப்ரொஃபைல் பிக்சரை வந்து அடிக்கடி மாற்றுகின்ற விஷயங்கள், இவ்வாறான விஷயங்கள் இருக்கின்ற பொழுது முழு நேரமாக இவர் சமூக வலைத்தளங்கள் இருக்கின்ற பொழுது இவருக்கு சந்தேகம் வருவது, இவ என்ன என்னட்ட பழகி காசு கேட்பது போல வேறு யாக்கள்டையும் அங்கே பழகி காசு கேட்குறாங்களா அப்படின்றதன் அடிப்படையில் சரி இவர் தனக்கு ஆடைகள் பிரச்சனை அப்படின்ற பொழுது சரி ஆடைகள் வேணுமா அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு உங்கள் என்ன உடுப்புகள் வேணுமென்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்ன பொழுது அவர் உடுப்புகள் சொல்லப்பட்ட பொழுது ஓகே நான் அதை வாங்கி அனுப்புறேன்னு சொன்ன பொழுது உள்ளாடைகள் வாங்கணும் அதுக்கு நீங்கள் காசு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது இதில் யாராவது பெண்கள் பார்த்தா என்னை மன்னிச்சு கொள்ளுங்க, இந்த விஷயங்கள் நாங்கள் அதில் பகிர்ந்து கொள்வதற்கு என்ன ஒன்று வேறு வழியும் இல்லை, ஏமாறுற எங்களுடைய ஆண்கள் ஏமாறுறார்கள் அப்படின்றத இதில் சொல்கிறேன். உள்ளாடைகள் கேட்கின்ற பொழுது சரி நீங்கள் பிரச்சனை உள்ளாடைகள் நான் நீங்கள் என்ன வேண்டி அனுப்புவேன், என்னென்ன சைஸ் அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது இப்போ அந்த உள்ளாடைகள் ஒரு சைஸ் சொல்கின்ற பொழுது அவ்வளோ சைஸா அப்படின்னு சொல்லி இவர் இங்கேருந்து கேட்டிருக்கிறாரு. ஆனால் இவருடைய கதைகள் ரெண்டு பேரோட கதையும் நட்பு ரீதியை தாண்டி போகிறது என்னுடைய அவர் சொன்ன கதையினோட. அப்போ சரி அப்படின்றான்னு சொன்னால் அப்போ அவன் அங்கேருந்து கேட்டுக்கிறாங்க திருப்பி என்ன சொன்னால் அப்போ நான் என்ன அவுட்டு போட்டு காட்டுறதா அப்படின்னு சொல்லி அந்த கதை வந்து திசை திருப்பப்படுகிறது. ரெண்டு பேருக்கும் இடையிலான அந்த நட்பு ரீதியாக இருந்தது இப்போ வந்து திசை திருப்பப்படுகிறது. இது சமூக வலைத்தளங்கள் நடக்கின்ற விஷயமா தான் இருக்கு தொடர்ச்சியாக. இப்படி இருக்கின்ற பொழுது இருவருமே வந்து வீடியோ கால் பார்க்க பேச வலிக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குறாங்க. இருவருமே பேசுவது மட்டும் இல்லாமல் அதுக்கு அதை தாண்டி அடுத்த கட்டமாக நகர்கிறது இவர்களுடைய இந்த வீடியோ கால். சரி வீடியோ கால் அடுத்த கட்டமாக நகர்கிறது அப்படின்ற பொழுது நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும் என்ன அப்படின்னு சொல்லி நான் வந்து வெளிப்படையாக சொல்ல விரும்பலை. அடுத்த கட்டமாக போகிறது அப்படின்ற பொழுது வீடியோ கால் எங்கே போயிட்டுது அப்படின்னு சொன்னால் சாம சாமமாக இவர் வீடியோ கால் கதைப்பது என்ன சொன்னால் இவர் வயசு இவரை வந்து இவருக்கு வந்து தன்னுடைய வேலை தன்னுடைய பாட்டில் இருக்கின்றபடி இவர் பொழுதுபோகும் வீடியோ கால் கதைக்கின்ற பொழுது இவருடைய மனைவி யாரோ துணைவி யாரோ இல்லை யாருமே இதை பற்றி கண்டுகொள்றதுலையோ இல்லையோ தெரியல. ஆனால் எந்த நேரமே வீடியோ காலில் ரெண்டு பேருமே கதைக்கின்றாங்க. இந்த இடத்துல இங்கே பிரச்சனைகள் வருகிறது. இந்த வீடியோ காலை வந்து இவர்கள் ரெண்டு பேரும் கதைப்பது மட்டும் இல்லாமல் இவர் குறிப்பிட்ட நபர் வந்து டாய்லெட்டுக்குள்ளே போயிட்டு வந்து கதைக்கிறது, பாத்ரூமுக்குள்ளே போய் நின்று ஒன்று டெலிஃபோன் கதைக்கிறது, குளிக்கின்ற போது எல்லாமே சரி உங்களுக்கு இதில் வந்து விளங்கணும் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாத்ரூமில் போய் டெலிஃபோன் கதைக்கிற டாய்லெட் டெலிஃபோன் கதைக்கிறது என்ன அங்கே நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி விளங்கணும். இதை வந்து அந்த குறிப்பிட்ட பெண்மணி என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் வீடியோ வந்து ரெக்கார்டிங் பண்ணியிருக்கிறாங்க. ரெக்கார்டிங் வீடியோ பண்ணி வச்சுட்டு இப்பொழுது இவரை வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க, கோடி ரூபாய் பணம் தரணும் அப்படின்னு சொல்லி. அதை விட இதுக்கு முன்னமே வந்து இவரிடம் வந்து இவனுடைய வீடியோ இருக்குன்னு சொல்லி இவர் ரெக்கார்டிங் அனுப்பி ஒரு சில லட்சங்கள் வேண்டப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட பெண்மணி இப்பொழுது வந்து இவர் இருவருமே கதைச்ச இந்த வீடியோ காலை வச்சு கொண்டு இவர் என்னை தவறான முறையில் பயன்படுத்தினார், இவர் என்னுடைய அங்கங்களை பார்த்தார், வற்புறுத்தி பார்த்தார், இவர் வீடியோ காலில் வந்து கதைச்சார் அப்படின்னு சொல்லி நான் இவரை இவரிடம் வந்து நான் இவர் என்னிடம் வந்து தப்பாக பழகினார் அப்படின்னு சொல்லி நான் இலங்கையில் போலீசாரிடம் முறைப்பட போ முறையிட போகிறேன், ஊடகங்களிடம் வந்து இந்த வீடியோக்களை கொடுக்க போகிறேன், அதனால் வந்து எனக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா காசு உடனடியாக தரணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட பெண்மணி கேட்டதாக குறிப்பிட்ட நபர் சொன்னார். இந்த விஷயத்தை வந்து என்னிடம் கொண்டு வந்தார். இது சம்பந்தமாக என்ன செய்யலாம் அப்படி என்று சொல்லி இதுக்கு நம்மிடம் வந்து கருத்து நாங்கள் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. என்னன்னு சொன்னால் ரெண்டு பேருக்குள்ள சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இவர் வந்து மேலோட்டமாக இதை சொல்லியிருக்கார். அங்காளி பக்க பிரச்சனை எனக்கு தெரியாது, ஆனால் இந்த சம்பவங்கள் இடம்பெறுகிறது அப்படின்றதுக்கு வந்து இங்கே பிரான்ஸில் இல்லை, ஐரோப்பான்னு இல்லை, வெளிநாடுகள் அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரொஃபைலில் நீங்கள் கனடா அல்லது ஜெர்மன், பிரான்ஸ், சுவிஸ் அப்படின்னு சொல்லி உங்களோட ப்ரொஃபைலில் வந்து நீங்கள் என்ன நாடுன்னு போட்டிங்கன்னு சொன்னால் அதில் வந்து போட்டு அதில் வந்து உடனடியாக வருகின்ற பெண்கள் இவ்வாறான சம்பவங்களில் வந்து ஈடுபடுவது வந்து காணக்கூடிய இருக்குது. இது எல்லா பெண்களையும் நான் இதில் குறை சாட வரல. எங்கேயோ ஒரு சில பெண்கள் செய்கின்ற தவறு எல்லாரையும் வந்து குற்றவாளியாக காட்டுகிறது அப்படின்னு தான் இந்த இடத்துல நான் சொல்ல வர்றேன். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட பெண்மணி இவரை இப்போ பிளாக்மெயில் பண்ணுவார். இவர் ஏற்கனவே ஒரு சில லட்சங்களை இழந்துட்டார். இப்போ வந்து இவர் கேட்கின்ற அமௌண்ட் வந்து பெருசாக இருக்கிறதுனால இவர் உடனடியாக இது சம்மந்தமாக என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்ன பொழுது நான் சொன்னேன், நீங்கள் இது சம்மந்தமாக சைபர் கிரைமை தான் நாடலாம். இங்கே பிரான்ஸை பொறுத்தவரையில் சைபர் கிரைமில் நாடி நீங்கள் போயிட்டீங்கன்னு சொன்னால் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். அதே மாதிரி அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இலங்கையினுடைய சைபர் கிரைமை தான் நாடணும். சைபர் கிரைமை நாடுகின்ற பொழுது சைபர் கிரைம் உடனடியாக உங்களுக்கு பதில் சொல்லுமா அப்படின்றது தெரியாது. அது மட்டும் இல்லாமல் சைபர் கிரைமில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் சைபர் கிரைம் ரெண்டு பேரும் என்னென்ன கதைச்சிங்களோ ஏ டு செட் அந்த கம்ப்ளைனை வாங்கி அதுக்கப்புறமாக அவங்கள அந்த அவங்களோட ஐடிக்குள்ளே போயிட்டு வாட்ஸ்அப் சட்லேருந்து Facebook சட்லேருந்து எல்லாமே வந்து அவங்க செக் பண்ணி பார்த்தா இதுக்கு ஒரு முடிவு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் இன்னொரு விஷயம் சொன்னார், தன்னிடம் வந்து அதுக்கான ஆதாரங்கள் தான் என்னென்ன மாதிரி காய்ச்சக்கான ஆதாரங்கள் எல்லாமே தன்னிடம் கிடக்கு, நான் எனக்கு தாரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். நான் சொன்னேன், நான் அதை வச்சு நான் அந்த ஆதாரத்தை பார்த்து நான் ஒரு பிரயோசனமும் இல்லை, எனக்கு அதனால அது வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த சம்பவம் பதிவாகிறது. நான் ஏற்கனவே இதே மாதிரி எனக்கு ஒரு குறுந்தகவல் வருகின்ற பொழுது நான் பிளாக் பண்ணிட்டு போயிட்டேன்னு சொன்னால் எனக்கு இந்த இதுகளில் வந்து உடன்பாடு இல்லாதனால இப்படி உங்களுக்கு வரலாம். இது வயசானவர்கள் அப்படின்னு இல்லை, இளமையானவர்கள் அப்படின்னு சொல்ல இங்கே வந்து எல்லா வெளிநாட்டு ஆண் சகோதரர்களும் இங்கே குறிவைக்கப்படுகிறார்கள். இலங்கை அதே மாதிரி ஒரு சில மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கின்ற ஒரு சில பெண்களும் இவ்வாறான சம்பவங்களில் ஈடுபடுறாங்க அப்படின்றதான் இங்கே வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நீங்கள் யாராவது இது மாதிரி சம்பவங்களில் நீங்கள் மாட்டப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி வேறு வேறு விஷயங்கள் இந்த தகவல்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க ஒரு விழிப்புணர்வுக்காக அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்கன்னு சொன்னால் என்னுடைய இமெயிலுக்கு வந்து மீடியா துரோகம் சைபர் ஒன்று அட் ஜிமெயில் டாட் காம் என்கின்ற இமெயிலுக்கு நீங்கள் எழுதி அனுப்புங்க. நிச்சயமாக நான் அவற்றை பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி.